ஆட்சி போயிடும் கண்டிப்பாக இருவது அதற்கு பிறகு கட்சியை எதிர்கட்சியாக நடத்துவது என்பது அத்தனை எளிதல்ல உதயநிதி அவர்களுக்கு உண்மையான சவால் இனிதான் தொடங்குகிறது வரக்கூடிய ஆண்டு அவருக்கு மிகப்பெரிய சவால் நிறைந்த ஆண்டு எதிர்கட்சியாக அதிமுக போன்ற ஒரு வலுவான கட்சியை எதிர்த்து அவர்தான் வழி நடத்த வேண்டும் அவங்க அப்பா பற்றி அவருக்கும் தெரியும் நமக்கும் தெரியும் எதிர்கட்சி தலைவராக வெல்லாமல் அவர் சோபிக்க முடியாதவர் உங்களால் முடியும் உதயநிதியால் நிச்சயமாக முடியும் நான் முழு நேரம் அரசியலில் தான் இருக்க போகிறேன் என்றால் அதற்கான வேலையை செய்யுங்கள் ஒரு நாளைக்கு நூறு கட்சிக்காரன பார்க்கணும் எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கணும் ஏற்கனவே படிச்ச புத்தகத்து ஐம்பது புத்தகத்தை திரும்பி திரும்பி பரிசு கொடுப்போம் ஒரு ராமதாசியாக சொன்னார் ஞாபகம் புத்தகம் கொடுக்குன்னு சொன்னேன் அத்தனை பேரும் அப்துல்கா அக்னிச்சிரர் புக்கு மட்டும் ஒரு நாளைக்கு நூறு வரும் அப்படின்னு அது போல கஷ்டமாக தான் இருக்கும் ஊர் ஊராக போகணும் ராஜசேகர் ரெட்டியின் மகன் திரு ஒய் எஸ் ஜெகன் சட்டென்று முதல்வராகி விடவில்லை ஒரு வாட்டி தோத்த பிறகு ஜெயிக்கணுன்னா மக்களை தேடி போக வேண்டும்னு ஊர் ஊராக நடந்தார் ஊர் ஊராக நடந்த ஒரு வேலை ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்க அப்பா சிலை திறந்து வைக்கிறது சிலை திறந்து வைக்கிறதாக நடந்தார் அந்த யாத்திரையை அவரை முதல்வராக்கியதான் அது போன்ற உழைப்பை போடுங்கள் இல்லை நான் ரெடியாக இல்லை சினிமா அறிவியை போடுறதுல தான் எனக்கு மனது விருப்பமாக இருக்கிறது என்றால் கட்சிதான் என் மூச்சு கட்சியை வழிநடத்துவதை கட்சியை உயிர்ப்போடு வைத்துக் கொள்வதை என் வாழ்நாள் லட்சியமாக நான் நினைக்கிறேன் கருதுகிறேன் என்று நினைக்கக்கூடிய உங்கள் அத்தைக்கிட்ட கொடுத்துட்டு போங்கன்றேன்